Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பதிவுத்துறை சம்மந்தமாக முக்கிய அறிவிப்பை வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இனிமேல் பத்திரப்பதிவு ஞாயிற்றுக்கிழமை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு சம்மந்தமான முக்கிய அறிவிப்பை வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதாவது தமிழகத்தில் இன்று அனைத்து பத்திரப்பதிவு அலுவலகங்களும் செயல்படும் என்றும், இன்று பணியாற்றும் அலுவலர்களுக்கு வேறு ஒரு நாளில் விடுப்பு ஒதுக்கி தரப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளையும் அதிக அளவு பத்திரப்பதிவு நடைபெறும் என்பதால் கூடுதல் டோக்கன் ஒதுக்கீடு செய்து தமிழக அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி இரண்டாம் தேதியான இன்று ஞாயிற்றுக்கிழமை சார்பதிவாளர் அலுவலகங்கள் செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு செய்தி வெளியீடு எண் இரநூத்தி ஐம்பத்தி நாலு நாள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதி வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் நிதியாண்டில் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரே நாளில் இதுவரையில் இல்லாத அளவில் இரநூத்தி முப்பத்தி எட்டு கோடி வருவாய் பதிவுத்துறையால் ஈட்டியுள்ளது. இதனைத் தொடர்ந்து கடந்த முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று இருபத்தி மூணாயிரத்தி அறுபத்தி ஒரு ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டு இதே நிதியாண்டில் இரண்டாவது முறையாக அரசுக்கு இருநூத்தி முப்பத்தி ஒரு கோடி வருவாய் ஈட்டி தந்துள்ளது. இதன் மூலம் ஒரு நாள் வருவாய் வசூலில் இரண்டாவது முறையாக இதே நிதியாண்டில் அதிக வசூல் செய்து புதிய மைல்கல்லை பதிவுத்துறை எட்டியுள்ளது. மேலும் பொதுமக்களின் நலன் கருதி அசையா சொத்து குறித்து ஆவணப்பதிவுகளை மங்களகரமான நாட்களில் மேற்கொள்ள பொதுமக்கள் விரும்புவதால் பொது விடுமுறை நாளான ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆவணப்பதிவுகள் மேற்கொள்ள அரசு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை கடித எண் கொடுத்திருக்காங்க. நாள் இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் வழியாக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. எனவே ஆவணப்பதிவுகள் மேற்கொள்ள பதிவு அலுவலகங்களை காலை பத்து மணி முதல் ஆவணப்பதிவு முடியும் வரை செயல்பாட்டில் வைத்திட அனைத்து பதிவு அலுவலகங்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிடும் விடுமுறை நாளில் மேற்கொள்ளப்படும் ஆவணப்பதிவுகளுக்கு விடுமுறை நாள் ஆவணப்பதிவிற்கான கட்டணம் சேர்த்து வசூலிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் மேற்படி விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமைகளில் பணி செய்யும் பதிவுத்துறை பணியாளர்களுக்கு மாற்று விடுப்பு வழங்கப்படும் என அரசால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மங்களகரமான நாளான மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அதிக அளவில் பத்திரப்பதிவுகள் நிகழும் என்பதால் கூடுதலாக முன்பதிவு விலைகள் ஒதுக்கீடு செய்யுமாறு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று மங்களகரமான நாளான மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஒரு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு நூறுக்கு பதிலாக நூற்றி ஐம்பது டோக்கன்களும், இரண்டு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு இருநூறுக்கு பதிலாக முந்நூறு டோக்கன்களும், அதிக அளவில் ஆவணப்பதிவு நடைபெறும் நூறு அலுவலகங்களுக்கு நூறுக்கு பதிலாக நூற்றி ஐம்பது சாதாரண முன்பதிவு டோக்கன்களும், ஏற்கனவே வழங்கப்படும் பனிரெண்டு தக்கல் முன்பதிவு டோக்கன்களுடன் கூடுதலாக நான்கு தக்கல் முன்பதிவு டோக்கன்களும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக வழங்கிட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. பிப்ரவரி இரண்டாம் தேதியான இன்று ஞாயிற்றுக்கிழமை பத்திரப்பதிவு அலுவலகங்கள் செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தேதிகளில் நீங்கள் பத்திரப்பதிவு பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அது போக மூன்றாம் தேதியான நாளை திங்கட்கிழமையும் பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவு டோக்கன்கள் விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரீசன் அப்படின்னா மங்களகரமான நாள் அப்படிங்கிறதுனால பிப்ரவரி மூன்றாம் தேதியான திங்கட்கிழமையும் அதிக அளவு டோக்கன்கள் விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.